பார்வதி பதயே. எல்லாம் வல்ல சர்வேஸ்வருடைய கிருபா கடாட்சத்தினாலும் குருமார்களுடைய பரிபூர்ண ஆசியுடன் முரட்டாண்டி நவக்கிரக ஆலயத்தில் சனி பெயர்ச்சி மகோத்சவம். சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பிரவேசிக்கிறார். இன்றைய தினம் மாலை ஐந்து மணி இருபத்தி மூணு நிமிடம் அளவிலே சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பிரவேசித்தார்.
அதனை தொடர்ந்து சனி பகவானுக்கு விசேஷ பூஜைகள் அனைத்தும் நடைபெற்றன. இப்பொழுது சனி பகவானை பற்றிய தமிழ்ல சனி பகவானுடைய கவச்சத்தை சொல்ல போறாங்க. எல்லாரும் சொல்றத வாங்கி சொல்லணும். முக்கியமானது அதுதான். சனி தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆவதற்காக சொல்லக்கூடிய மந்திரங்கள். எல்லாரும் சொல்லுங்க. கருநிறக்காகம் ஏறி காசினி தன்னை காக்கும் ஒரு பெரும் கிரகமான ஒப்பற்ற சனீஸ்வரா, உந்தன் அருள் கேட்டு வணங்குகின்றோம். ஆதரித்து எம்மை காப்பாய். பொருளோடு பொன்னை அள்ளி
பொருளோடு பொன்னை அள்ளி
பூ உலகில் எமக்குத் தாராய்.
எனக்கு தாராய்.
ஏழரை சனியாய் வந்தும் எட்டினில் இடம் பிடித்தும் கோளாறு நான்கில் தந்தும் கொண்டதோர் கண்டகத்தில் ஏழினில் நின்ற போதும் இன்னல்கள் தாரா வண்ணம்
எட்டினில் கண்டகத்தில் ஏழுகளில் நின்ற போதும் தாராவண்ணம்
ஞானத்தில் எம்மை காக்க
ஞானத்தில் நம்மை காக்க
நம்பியே தொழுகின்றேன் நான்.
உம்மையே தொழுகின்றேன் நான்.
பன்னிரு ராசிகட்கும்
ராசிக்கும்
பாரினில் நன்மை கிட்ட
கிட்ட
எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேறி வழிகள் காட்ட
எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேறி வழிகள் காட்ட நல்லெண்ணெயில் குளிக்கும்
நல்லெண்ணெயில் குளிக்கும் ஈசனே உனை துதித்தேன்.
ஈசனே உன்னை குளித்தேன்.
புண்ணியம் எனக்கு தந்தேன்.
புண்ணியம் எனக்கு தந்து
புகழ் கூட்ட வேண்டும் நீயே. கரும்பினில் ஆடை ஏற்றாய், காகத்தில் ஏறி நின்றாய், இரும்பினை உலோகமாக்கி வேல்தனில் பிரியம் வைத்தாய்.
ஏறி நின்றாய் உலோகமாக்கி
அரும்பினில் நீலவண்ணம் அணிவித்தால் மகிழ்ச்சி கொள்வாய். உன் பொருள் வழங்கு ஈசா, பேரருள் தரு பேரருள் தருக நீயே. சனி எண்ணம் கிழமை கொண்டாய், சங்கடம் விலக வைப்பாய். அணிதிகள் அனுஜம் பூஷம் ஆண்டதோர் உத்திரட்டாதி இனிதே உன் மின்மீனாவும் இதில் ஈழா மனைவியாவாள். ஏழரை சரியாக உனக்கு ஆண்டு பத்தொன்பது என்று சொல்வாய். முருகனை மகனாய் பெற்றாய். குறைகளை அகல வைப்பாய். எழிலான சூரியன் உன் இணையற்ற தந்தை ஆவார். விழி பார்த்து பிடித்துக் கொள்வாய். விநாயகர் அனுமன் தன்னை தொழுதாலோ விலகிச் செல்வாய். துணையாகி அருளைத்தாராய். அன்னதானத்தின் மீது அளவிலா பிரியம் வைத்த அண்ணா சனீஸ்வரா, உன்னை மனதார போற்றுகின்றோம். உன்னையே சரணமடைந்தோம். உயர்வெல்லாம் எமக்கு தந்து மன்னர் போல் வாழ்வதற்கே மணியான வழிவகுப்பாய்.
வழிவகுப்பார்.
அந்த நாம் காரி நீலா மணியான மகரவாஜா வந்ததோர் கவசம் கேட்டு சனி என்னும் எங்கள் ஈசா வந்திடும் துயரம் தீங்கு வாழ்வினை வசந்தமாக்கு. எந்த நாள் வந்த போதும் இனிய நாளாக மாற்று. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்து அருள்வாய். சச்சரவு இன்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாதா. முனிவர்கள் தேவர்கள் ஏனை மூர்த்திகள் முதலானோர்கள் மனிதர்கள் சகல வாழ்வும் உன் மகிமையல்லால் வேறுண்டோ? கனிகுல தெய்வம் நீயே கதிர்சேயே ஆகமேறும் சனி பகவானே, ஆகமேறும் சனி பகவானே, ஆகமேறும் சனி பகவானே. உன்னை துதித்தேன் தமயனேற்கு அருள் செய்வாயே, தமயனேற்கு அருள் செய்வாயே.
பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை போகம் திருவும் புணர்ப்பானை பின்னை என் பிழை பொறுப்பானை பிழையெல்லாம் தவிர பணிப்பானை என்ன தன்மை.
ஆ போனா.
ஆர்த்திக்கு அங்க கரெக்டா தீபம் ஏத்தணும். அங்க ரெடியா இருக்காளா?
ஆனால் பேரல் வரல, சுத்தலை. இந்த பேரல் வரல, இப்படி தான் வருது. எப்படி வரும் நீட்டில்?
சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம
பேரல் எனக்கு லைவ் போகும், லைவ் போகும் எனக்கு.
வீரிய விஜய ஆரோக்கிய ஐஸ்வர்யாணாம் அபிவிருத்தியர்த்தம் சர்வேஷாம் சக குடும்பானாம் சர்வாபீஷ்ட சித்தியர்த்தம் தனகனக வாகன சத்சந்தான சௌபாகிய சமிருத்தியர்த்தம் சனிதோஷ நிவாரணார்த்தம் ஆகதானாம் பக்த மகாஜனானாம் கர்மாவிரோதேன சிந்தித சர்வகாரியம் ஆனுகூல்யதா சித்தியர்த்தம் ஆதித்யாதி நவக்கிரக தேவதா பிரசாத சித்தியர்த்தம் பக்தானுகிரக விஸ்வரூப பஞ்சலோக சாயாபுத்திர சர்வமங்கள ஆயுஷ்யகாரக மகாசனைश्चர சுவாமி பாதாரவிந்தயோः அஷ்டோத்தர சதநாமார்ச்சன பத்ரபுஷ்பார்ச்சன பூஜாம் அத்ய கரிஷ்யே.
உங்களுதும் வருமே. அவ்வளோதான். டைட்டில் அடிங்க. ஆ சனி பற்றி போட்டால் போதும். வேறு ஏதாவது போடணும்னா போடுங்க. நெக்ஸ்ட் போங்க. ஆ புதுச்சேரி சனி பயிற்சி மட்டும் போடுங்க. டைட்டில் செல்ஃபி மாற்றுங்க ஃபஸ்ட்டு. ஓ, அதில் சுற்றணுமா? கரெக்டு. அதான் தப்பு பண்ணிட்டேன். ரொட்டேட் பண்ணுங்க, ரொட்டேட் பண்ணுங்க. ஃபுல்லாகிடுச்சு பாருங்க. இது ரொ இது செல்ஃபியா? உங்களுக்கு தெரியாமல் போச்சுன்றீங்களா? நானே கட் பண்ணிட்டு போகிறோம்.
நீலாஞ்ச.